பிராய்லர் கோழியில் சக்தியும் சுவையும் நிறைந்த மாதிரி சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு குரு வைத்திய உணவே மருந்தாக பவுன் ஃபுட்ஸின் பாரம்பரிய முறையில் சொல்லித்தர போகிறேனுங்க. இந்த இது வந்து ரொம்ப முக்கியமுங்க. இதைய ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் இதில் ரசம் எடுக்கிறது, வறுவலுக்கு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக தெரியுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
எனதருமை சகோதர சகோதரிகளே, தெளிவாக பார்த்துங்க. மண் சட்டி கிட்டத்தட்ட ரெண்டரை வருடத்துக்கு மேலே பயன்பாட்டில் இருக்குது. கேஸ்லேயே சமைச்சு, சரிங்களா? கேள்வி கேட்டவங்களுக்காக முதல்ல இதை சொல்லிட்டு தொடங்குறேன். கேஸில் வச்சு பக்குவமாக சமைக்க தெரிஞ்சால் மண் சட்டி ஒன்றும் ஆகாது. ரெண்டாவது வாங்குறதும் தரம் இருக்குது. தெளிவாக பார்த்துக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாங்க, வழக்கம் போல் நம்ம பற்ற வச்சு தொடங்கலாம். ஸோ முதல்ல ஃப்ரீ ஹீட். மண் சட்டி கொஞ்சம் தான் ஹீட் ஆகணும், ரொம்ப டைமிங் கொடுத்துடக்கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு வடச்சட்டியும் பயன்படுத்தி இருக்கிறோம். இனி இந்த மண் சட்டியும் பயன்படுத்த போகிறோம். நம்ம சமைக்கக்கூடிய பாத்திரங்களில் ஃப்ரீ ஹீட் ஆயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. நம்ம சமைக்கக்கூடிய பாத்திரங்களை எந்த மாதிரி பயன்படுத்துகிறோங்கிறத வச்சு அதோடைய தரத்தை நம்ம உறுதிப்படுத்த முடியும், சரிங்களா? நம்மளுக்கு அது நல்லது செய்யுமா, கெட்டது செய்யுமா, இல்லை எதுவுமே நியூட்ரலாக இருக்குமாங்கிறது. ஸோ கறி குழம்பை பொறுத்த வரைக்கும் the best மண் சட்டி தான். கேள்வி கேட்ட சகோதரியை தெளிவாக புரிஞ்சுக்கங்க. மண் சட்டி, மண் சட்டி, மண் சட்டி கேஸில் வச்சாலுமே சமைக்க முடியும். முதல்ல வழக்கம் போல் இந்த எண்ணெய் கொஞ்சம் சூடானந்தி எல்லா பக்கமும் என்ன பண்ணுறீங்க, கைக்கு ஒரு எக்ஸசைஸ் பார்த்துக்குங்க. மணிக்கட்டுக்கு ஷோல்டருக்கு வரைக்குமே வரும். ஸோ என்ன பண்ணலாம், முதல்ல நல்லா அந்த எண்ணெயை விட்டுட்டு முதல்ல உடைய விடணும். இப்போ நம்ம ஆராய்ச்சிக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரேஷன் பாம் ஆயில் சுத்தி செய்து அதை எடுத்து பயன்படுத்திக்கிறோம். அதனால் இந்த சுக்கை போட்டு உடச்சிக்கிறோம். மரத்துக்கு நல்லெண்ணெயாக இருந்தால் பெரியதளவில் தேவையில்லை. முதல் கட்டம் இந்த இரும்பு க சட்டுகத்தை தான் பயன்படுத்தணும். இங்கே எவர் சில்வர் அது இதெல்லாம் பயன்படுத்த வேண்டாம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இரும்பு சட்டுகம், அயன், இதை பயன்படுத்தி முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எண்ணெயை நல்லா உடச்சு விட்டுக்கலாம் சூடானது. ஓகேங்களா? அந்த சுக்கு நல்லா உடச்சு விட்டுட்டோம். மரச்செக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்துகிறவங்களும் சிக்கன் ரொம்ப சூடு எங்களுக்கு அப்படின்னா கொஞ்சம் போட்டு உடச்சிக்கங்க. இல்லைன்னா மரச்செக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்தியில இது பெரும்பாலும் நிறைய பேர்த்துக்கு தேவைப்படாது. நாங்கள் என்ன பரிந்துரைத்தாலும் செய்து காண்பித்தாலும் உங்களது சுய விருப்பத்தின் பேரில் பயன்படுத்தி பலன் பெற்றுக்கொள்ளணும். யாரையும் நம்ம கட்டாயப்படுத்த போகிறதில்ல. நாங்கள் ஆரோக்கியமாக வாழ ஒரு குரு வைத்திய வாழ்வியல்னு ஒன்றை கண்டுபிடிச்சி அதுக்கு குரு வைத்திய உணவே மருந்துன்னு ஒன்று சமைச்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி குரு வித்தை அப்படின்னு பயிற்சியையும் உட்புகுத்திக்கிட்டு எண்ணங்களையும் நல்லா அமைச்சுக்கிட்டு நாங்கள் ஆரோக்கியமாக வாழ்கிறோம் பல வருடங்களாக. சமீபத்தில் வந்த பேண்டமிக்கை கூட பேர்த்தெடுத்துட்டு வெளியே வந்திருக்கிறோம் உணவே மருந்துன்னு. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா அதை இந்த உலக மக்களில் தகுதியானவங்களுக்கு போய் சேர்ந்து அவங்களும் உணவே மருந்தாக ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு ஒரு பொதுநல நோக்குக்காக வைக்கிறது. ஸோ அந்த எண்ணெய் ஓட்டத்தில் பார்த்து பலன் பெறணும். இப்போ இந்த எண்ணெய் சரியான அளவு ஹீட்டாகி உடஞ்சாச்சு. இப்போ எடுங்கம்மா, இப்போ உள்ள காட்டுங்க. சின்ன வெங்காயம் போடுங்க, அறுத்து இருக்கிறது. முதல்ல இந்த எண்ணெயில் சின்ன வெங்காயத்தை நம்ம போட்டு லைட்டாக வதக்கிக்கணும். கடுகு இங்கே பயன்படுத்தலை, no need mustard. Okay, only black gingelly oil அல்லது சீசேம் ஆயில், அதுக்கப்புறம் small onion, dry ginger powder, இந்த மூணும் வந்து இப்போ நம்ம போட்டு பக்குவப்படுத்தியிருக்கிறோம். Only three ingredients. After that our மிளகாட்டுனா மிளகா கூட்டு குழம்பு. அதுக்கப்புறம் நம்ம போட வேண்டியது என்னங்க, மிளகா கூட்டு குழம்பு. எதுக்கு இப்படி பயிற்சி எடுத்துட்டு இருக்கிறேன்னா PounFoods இங்கிலீஷுக்கு தயாராகிட்டு இருக்கிறேன். ஸோ இப்போ என்ன பண்ணலாம் ரெடிங்களா? இப்போ ஆட்டி வச்சு ரொம்ப நேரம் ஆச்சு. ஒரு லைட் கிரீன் கலரை நம்ம உணர முடியும். ஏன்னா இந்த மிளகா கூட்டு இந்த இரும்பையும் அரிச்சு எடுத்துருக்குது. இனி பவுனம்மா இதில் தண்ணி எல்லாம் ஊற்றி அவங்க ப்ராசஸ் பண்ணட்டும். நம்ம இங்கே உங்களுக்காக மற்ற விஷயத்த சொல்லலாம். இப்போ அந்த சுத்தி செய்து மதிப்பு கூட்டி வைத்திருக்கிற அந்த மருந்தாக மாற்றிய எண்ணெயை நீங்கள் பயன்படுத்த வேண்டியது மரச்செக்கு நல்லெண்ணெய். அதை மைண்டில் வச்சுங்க. அந்த எண்ணெயை இப்போ இந்த மிளகா கூட்டு மேலே அப்படியே ஒரு லேயராக இன்சுலேட் பண்ணுறோங்க, எல்லாத்து மேலேயும் படிகிற மாதிரி. அதே நேரம் அந்த வினையை ஊக்குவிக்கிறதுக்காக வினை ஊக்கியாக இந்த வெப்பத்தை பயன்படுத்திக்கிறோம். இந்த சூடு இல்லாமல் போட்டு செஞ்சீங்கன்னா அது சரி வராது. ஸோ அந்த சூட்டோட கரெக்டாக இது மேலே எல்லாம் என்ன பண்ணலாங்க, அப்ளை ஆகிற மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்லா தெரியும், இருந்தாலும் பொதுமக்களும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. இந்த வெப்பம் இது இரண்டையும் கலங்கக்கூடிய ஒரு செயலை ஊக்குவிக்கும். அதாவது அந்த ஹீட்ல செஞ்சாதான் சரியான பக்குவத்துல நடக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முன்னாடியே உங்களுக்கு காணொலியில போட்டிருந்தோம் இல்லைங்களா, முந்தைய இது பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துக்குங்க, சரிங்களா? என்ன பண்ணியிருக்கிறோம், கொண்டாமா மடாருன்னு இந்த பிராய்லர் கோழியை எப்படி தேர்ந்தெடுக்கணும், இதுல என்ன மாதிரி நம்ம சுத்தி செய்யணும், அதெல்லாம் காண்பிச்சிருப்பேன், பார்த்துங்க. இப்போ சுத்தி செய்து எடுத்திருக்கிறத இந்த மிளகா கூட்டில் வந்து இப்போ பவுனம்மா போடுவாங்க, பார்த்துக்குங்க. நான் வந்து அப்படியே கரெக்டாக அதை பெரட்டி விட்டுட்டே இருப்பேன், சரிங்களா? அந்த மிளகா கூட்டுலேயே நல்லா வந்து அப்ளை ஆகணும் கறியில், ஓகேங்களா? தண்ணி ஊற்றிட்டு ரெண்டாவது போடக்கூடாது, தெளிவாக தெரிஞ்சுங்க. இந்த மிளகா கூட்டில் ராவா இந்த கறியை பூரா நம்ம போட்டுக்கணும். சில்லி போட்டது போக மீதி இருக்கிற எல்லா கறியும் தான், சரிங்களா? ஆனால் ஒன்னே ஒன்றை மட்டும் தனியாக எடுத்து வச்சிடணும். என்னது? ஈரல். ஈரல் மட்டும் இப்போ போடக்கூடாது. குறிப்பாக சிக்கன் சூப் எடுத்து முடிக்கிற வரைக்கும் அது இதுக்குள்ளே வரவே கூடாது. ஈரல் நல்லா நோட் பண்ணிக்கணும்.
இப்போ என்ன பண்ணலாங்க, இதைய ஒரு ஸ்ட்ரீம் பாயில் பெருசில் வச்சுக்கலாம். இந்த மிளகா கூட்டு எல்லாத்து மேலேயும் அப்ளை ஆகிற மாதிரி அமுத்தி விட்டுக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் தண்ணி பக்குவத்தில் தான் இருக்குது, தீயவெல்லாம் செய்யாது. ஏன்னா மிளகா கூட்டு அந்த பக்குவத்தில் இருக்குது. சிக்கனும் கழுவி நம்ம சுத்தி செய்து எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சூடு அதில் இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம் ஹீட் ஆகி அதில் இருக்கிற ஈரப்பதம் பூரா மேலே வந்து நீராவியை வந்து அந்த ஸ்ட்ரீம் இதுக்குள்ளே நல்லா உள்ளே அடைச்சி நிற்கும். ரொம்ப நேரம் வச்சிடக்கூடாது, அடியில் தீஞ்சிரும். அளவு எவ்வளோன்னு பாருங்கள். லைவில் ஏஸ் it is real டைமிங்கில் செஞ்சால் என்ன நேரம் எடுக்குமோ அதை அப்படியே உங்கள் முன்னாடி காட்டுறேன். லைவாக போடுறதுக்கு டவர் காலை வாரிடுச்சு. ஸோ வந்து வந்து போகுது, கிளாரிட்டி இல்லை கிளாரிட்டி இல்லைங்கிறீங்க. அதனால் எடுத்து மெயின் வீடியோவே அப்லோடு பண்ணுறேன். டைம் எவ்வளோ பெருசானாலும் பரவாயில்ல, சைஸ் எவ்வளோ பெரிய ஜிபி ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க, போட சொல்கிறீங்க, நான் போடுறேன். தேவைப்படுற குடும்ப உறவுகள் பார்த்து உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பின்பற்றிங்க. இப்போது இதுக்குள்ளே என்ன நடக்குது, நம்ம பிராய்லர் கோழி காலையில் ஒரு ஏழு மணிக்கு வாங்கிட்டு வந்தாங்க. சரிங்களா? இப்போ மணி வந்து எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா சரியா ரெண்டு மணி ஆகிப்போச்சு. இந்நேரம் வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு இட்லி பாத்திரத்துக்குள்ளே போட்டு தான் நம்ம வச்சிருக்கோம். சரிங்களா? அதுக்குள்ளே அது என்னென்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ அந்த டைமிங் எடுத்துக்கிட்டதுக்கும், ஒருவேளை நம்ம வெட்டி வாங்குறப்போ நல்லா நோட் பண்ணிக்கங்க, வெட்டி வாங்குறப்பவும் ரொம்ப நேரங்கமாக வெட்டி வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படின்னா காத்துலேயே அது இருந்தாலும் அதில் நிறையா நுண்ணுயிரிகள் வளரும். அது நான்வெஜ்ஜில் சீக்கிரம் வளரும், சைவத்தை காட்டையில். அதாவது நீ க சாதாரண காய்கறிகளை காட்டிலும் கறி மேலே மடார்னு வளரும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் முதல்ல சுத்தி செய்யணும். என்னதான் கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டுட்டு பார்த்தாலும் அதில் ஜோலி சாச்சிரும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ இவ்வளோ பெரிய ரிச் விட்டமின் சி நிறைந்த, அதாவது ரிச்னா சாதாரண ரிச் இல்லைங்க, அவ்வளவு பெரிய ரிச் முப்பத்தஞ்சு வரமிளகாய் இவ்வளவு நீளம் உள்ள வரமிளகாய் காம்போட. சரிங்களா? கொத்துமல்லி, சீரகம், தேங்காய் அல்கலைன் குரூப்ல சேர்த்துறது மிகப்பெரிய சுத்தி கிருமி நாசினியும் கூட தேங்காய் நல்லா தெரிஞ்சுங்க. ஸோ அதெல்லாம் சேர்ந்து மஞ்சப்பொடி, மரச்செக்கு நல்லெண்ணெய், நீங்கள் நம்ம இப்போ ரேஷன் பாம் ஆயில் பயன்படுத்திக்கிறோம், அப்பவும் கொஞ்சம் சுக்க போட்டு உடைச்சிருக்கிறோம். ஸோ இத்தனையும் சேர்ந்து ஆட்டாங்கல்ல இருக்கிற நுண்ணுயிரிகளையே ஆட்டி பிடிச்சி உள்ள தூக்கி போட்டு அந்த ஆட்டாங்கல்ல தேஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, என்னது அந்த சின்னமாக மைக்ரான் கணக்கில் அந்த ஆட்டாங்கல்லோட தேஞ்சு தேஞ்ச பாறை, அது அத்தனையும் சேர்ந்த மிளகா கூட்டுக்குள்ள இப்போ இந்த சிக்கனை போட்டு என்ன பண்ணுறோம், அப்படியே ஸ்ட்ரீம் பாயில் பண்ணுறோம். நீங்கள் கேட்ட என்ன விஷயமா இருந்தாலும் எல்லாத்தையும் போட்டு தள்ளிடலாம். இதோ ஸ்ட்ரீமு. இப்போ என்ன பண்ணுறோம், கீழே இருக்கிறது மேலே, மேலே இருக்கிறது கீழே.
அப்படியே திருப்பி விடணும். கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா கறி ஈரும். கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். பெருசில் வேற வச்சுருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மொதல் ஸ்ட்ரீம்லேயே ஏகதேசம் கறி வெள்ளை அடித்து வெந்துருச்சு. இதோ இந்த கறியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக வெள்ளை அடித்து வெந்துருச்சு. ஆனால் இன்னொரு ஸ்ட்ரீமும் வரணும். நிறைய இடத்துல இன்னி பச்சை பச்சையாக இருக்குது. இந்த கறி இந்த ஸ்ட்ரீம்லேயே இந்த மிளகா கூட்டுலேயே நல்லா கிட்டத்தட்ட அரை வேக்காடை தாண்டி வெந்து இதாயிரணும். அதுக்கப்புறம் மீதி தண்ணி கிண்ணி எல்லாம் அப்புறம் ஊற்றலாம். இந்த ப்ராசஸை கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் தான் நம்ம சொல்கிற மாதிரி இரண்டு நாள் மூன்று நாள்னு தீர்ற வரைக்கும், ஃப்ரேமில் வாங்க, இரண்டு நாள் மூன்று நாள்னு தீர்ற வரைக்கும் இந்த கறி குழம்பை நம்ம பயன்படுத்த முடியும். சுண்டை வச்சு ஃப்ரிட்ஜெல்லாம் இல்லாமல் நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். தெளிவாக தெரிஞ்சுங்க. இப்படி சுண்டை வைப்போம், தூக்கி இந்த பக்கம் ஓரத்தில் வச்சுருவோம். மறுபடியும் அந்த டைம் அம்மாவுக்கு தெரியும், நம்மளுக்கும் தெரியும் எந்த நேரத்துக்கு ஒரு நாளைக்கு இரண்டு முறையா மூன்று முறையாங்கிறது depend upon the atmosphere temperature. இனி வந்து பார்த்திங்கன்னா ரெய்னி சீசன்னா அடிக்கு ஒருக்கா பண்ணணும். வெயில் காலம்னா கொஞ்சம் கரெக்டாக அதை எப்படி சொல்கிறது, மிதமாக பண்ணலாம். பனி காலம்னா கம்மியாக பண்ணாலும் போதும். ரெய்னி வேற, மிஸ்ட், அதாவது எப்படி சொல்லுவாங்க அந்த பனின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த வின்டர் வின்டர் சீசன் வேற. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லுவாங்க சம்மர், ஆ அது இங்கிலீஷ் சம்மர் சீசன் வேற. ஸோ அதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி ஒரு நாளைக்கு மூன்று முறையா இரண்டு முறையா, குறைஞ்சது இரண்டு முறை காலை மாலை இரு வேளை செஞ்சுதான் ஆகணும். மதியம் தேவைப்படுமா இல்லையாங்கிறது depend upon the atmosphere temperature. அதாவது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பருவகாலம், மழை காலமா குளிர்காலமா வெயில் காலமா அப்படிங்கிறத பொறுத்து நம்ம மாற்றிக்கணும். அப்படி செய்து தான் நம்ம மூன்று நாள் வச்சிருக்கிறோம். அப்படி மூன்று நாள் பயன்படுத்தினாலுமே இதில் உள்ள புரதம் மதிப்பு கூட்டப்பட்டு ரிச் புரோட்டீனாக மாறி நம்மளுக்கு சக்தியும் சுவையும் தரணும். அதே நேரம் வேற எந்த ஃபுட் பாய்சனும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த இடம் தாங்க முக்கியம். அதனால தான் நிறைய பேர் இப்போ சந்தேகம் கிளப்புறீங்க, எப்படி சிக்கன் குழம்பு ரெண்டு நாள் மூன்று நாள் வச்சு பயன்படுத்துறது, அது எப்படி உங்களுக்கு சாத்தியப்படுது, எங்களுக்கு அடுத்த நாளே கொஞ்சம் சங்கடமாக இருக்குது, கொஞ்சம் பயமாக இருக்குதுன்னு கேட்குறவங்க இப்படி தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். இவ்வளவு விளக்கம் கொடுத்து செஞ்சு காமிச்சாலும் அதுக்கப்புறமும் பயன்படுத்துறதும் பயன்படுத்தாததும் உங்கள் சுய விருப்பம். நான் பாருங்க இப்போ செஞ்சிருவேன், நாளைக்கு காலையில் இதில் முட்டை கலக்கி போடுவேன், நாளைக்கு நான் சாயங்காலம் பரோட்டா போடுவேன், அதுக்கப்புறம் மறுபடியும் முட்டை கலக்கி போடுவேன், கடைசியில் இதில் தொடச்சி என்ன பண்ணுவேங்க, தொடச்சி சோத்தை போட்டு பிணைஞ்செடுக்கிற வரைக்கும் உங்களுக்கு லைவ்லையும் காட்டுவேன், எடுத்தும் காட்டுவேன், இத்தனை நாள் வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லிடுவேன். அதை அத்தனையும் செஞ்சு காமிச்சு அதுக்கப்புறமும் நாங்கள்லாம் உசுரோட தான் இருந்தாலுமே நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் தான் பயன்படுத்தணும். இதோ ரெண்டு ஸ்ட்ரீம் வந்தாச்சு. இப்போ நம்ம அடுத்தது பயன்படுத்தலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கொதி வந்துருச்சு. இந்த கொழுப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதில் உள்ள அந்த கொழுப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த குழம்பு மே அதாவது கறி மேல இருந்த சின்ன சின்ன கொழுப்புமே இப்போ கரு கரைஞ்சு தண்ணி மாதிரி ஆயிருக்கும். எதுலைங்க, இந்த குழம்பு, அதாவது இந்த கறியில இந்த குழம்பு கூட்டுக்குள்ள எல்லாமே இறங்கி இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, இப்போ தானுங்க மிதமான சூட்டில் கொஞ்சம் சிம்மில் பண்ணிட்டு இங்கே பாருங்க, கறியெல்லாம் நல்லாவே அரை வேக்காடு வெந்துருச்சுங்க.
இப்போ என்ன பண்ணலாங்க, கொண்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டாங்கல் ஆட்டி எடுத்துட்டு வந்த மிளகா கூட்டு இருக்கு இல்லைங்களா, அது போக கழுவும் இல்லைங்களா, அந்த கழுவுன தண்ணி இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சிக்கன் சூப்பு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நம்ம சொல்கிற மாதிரி சளிக்கு தீர்வு தர குரு வைத்திய உணவே மருந்தாக சமைக்கணும் அப்படின்னா இந்த ஆட்டாங்கல் கழுவி எடுத்துகிட்டு வந்த தண்ணி பிரதான ரோல் இப்போ வகிக்குது. ஸோ கட்டாயம் நம்ம அதை பயன்படுத்தணும். இதோ ஆட்டாங்கல் கழுவி எடுத்துகிட்டு வந்த தண்ணீரை நான் ஊற்றிக்கொள்கிறேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னியும் தண்ணீர் தேவை. அதுவும் இது வந்து முதல் முறையாக ஆட்டாங்கல்ல கழுவி எடுத்தது. இது பாருங்க, இரண்டாவது மறுபடியும் கழுவுனது ஆட்டாங்கல்ல. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அது ரெண்டையுமே ஊற்றியாச்சு. பர்ஃபெக்டாக இரண்டு கிலோ சிக்கனுக்கு அற்புதமாக இந்த சட்டி பக்குவமாக பத்தும். ஸோ இப்போ வந்து தயாராயாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோங்க, பெருசில் வச்சு மிதமான சூட்டில் அப்படியே கிராஜுவலாக டெம்பரேச்சரை கொடுத்து நம்ம சொல்கிற மாதிரி வெவ்வேறு டயத்துக்கு வெவ்வேறு மாதிரி நம்ம தயார் பண்ணணும். முதல் முறைக்கு முதல் இதுலேயே எடுத்துக்கணும். ரொம்ப ஹெவியாக தேவைன்னா ஃபஸ்ட்டு வர்ற கொதியிலேயே நுரக்கட்டினப்பவே எடுத்துக்கணும். இல்லை நார்மலாக நம்ம இருக்கிறோம், பெருசாக சளினால பாதிக்கப்படலை அப்படின்னா ரெண்டு கொதி விட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ரெண்டு கொதி விட்டு எடுக்கிறது எல்லாத்துக்கும் பரிந்துரைக்கிறது. நம்ம இப்போ ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் சூப் எடுக்கிறப்போ இதை கட் பண்ணிட்டு அடுத்த காணொலியில் வர்றோம். சரிங்களா? சூப் எடுக்கிறது பக்குவம் எப்படின்னு எடுத்துட்டு அந்த குழம்பை ஃபினிஷ் பண்ணுறதை காட்டலாம். ஏன்னா சரியாக வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகுமாமா, இருபத்தஞ்சு நிமிஷம் பக்குவமாக இது பண்ணணும். அது வரைக்கும் நம்ம டைமிங் எடுத்துக்க வேண்டாம், இதுவே ரொம்ப லென்த்து. இந்த பக்குவத்தை தெரிஞ்சுக்கிட்டாலே இன்னும் இருபத்தஞ்சு நிமிஷம் மிதமான சூட்டில் ஸ்ட்ரீம் பாயில் அதுவும் பார்த்துக்குங்க. இப்படியே வச்சு மூடி வச்சு கரெக்டாக அது கொதிக்க வர்ற நேரத்தில் எடுத்து கலரி விட்டுட்டு மறுபடியும் ரெண்டாவது கொதி வரையில் நான் உங்கள் கூட வர்றேன். அப்போ அதுலேருந்து சூப் எடுக்கணும். அதுக்கப்புறம் செய்கிற ப்ராசஸ்ஸு இன்னும் ரொம்ப முக்கியம். மறுபடியும் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு வறுவலுக்கு இதிலிருந்து கறி எடுக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஈரல் எடுத்து வச்சிருக்கிறோம் இன்னும் வேகாமல். ஸோ அந்த பச்சையாக இருக்கிற ஈரல் எந்த இடத்துல போடணும்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இந்த அளவுக்கு பக்குவமாக இந்த குழம்பு எடுக்கிறத தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்களும் என்ஜாய் பண்ணலாம். ஸோ வழக்கம் போல் பவுனம்மா போடுங்கம்மா எண்டுக்காட.
எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.